கொடுங்க. அவர் பேச்சு ஊத்தினாங்க. சரி.
போட்டு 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 மாடு விட்டாச்சு. போயா ஏ அமுதா ஓடியா ஓடியா.
மாட்ட விடு, மாட்ட விடு, மாட்ட விடு. என்னன்னு கூட பார்க்காம
ஏ போ, கார் போடா, டேய் கார் போடா, உக்காளி கார் போடா. ஏய் மாடு விட்டாச்சுடா.
வீடியோ ஏறிக்க, வீடியோ ஏறிக்க, மாடு வரட்டும், மாடு வரட்டும், ஏறிக்க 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 ஏறிக்க.
அடா இந்தாரு கொண்டு போய, நல்லா கொண்டு போங்க பாத்துக்க.
1 2 தேனி முதலாவதாக சுருளிப்பட்டி.
ஐயோ
நடைபெறுகிற கரிஞ்சா மாட்டுல மொத்தம் 16 வண்டி. லெவலா லெவலா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஐயா, ஐயா மாடு வந்துருச்சா? சைக்கிள் இறங்கியா, இறங்கியா, இறங்கியா. அதாவது மனுஷனா
ஏங்க டான்
இறங்கியா, கிழவா இறங்கியா. தொலைஞ்சாண்டா கிழமை, தொலைஞ்சாண்டா கிழமை, மண்ட கிழமை அந்த வயசுல.
முடியாது வந்துட்ட கிளம்ப.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் சுருளிப்பட்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர். யாழினி முதலாவதாக சுருளிப்பட்டி. எட்டாவது ஆறுமுகம் சேதுராயர், இளங்காடு யாழினி. அந்த முளமாடு என்ன பேர் கொடுத்தாங்க? நம்பர் 1 சுருளிப்பட்டி இருக்கியா?
ரெண்டாவது ரெண்டாவது.
முத்தலாபுரம்
ஏ போயிட்டே இரு, போயிட்டே இரு.
முத்தலாபுரம் மாத்தி மாத்தி நீங்களே ஓடிட்டு குழப்பங்கிற ஆனந்தம் நீ தானே. முத்தலாபுரம் முதலாவதாக முத்தலாபுரம், இரண்டாவதாக இளங்காடு ஆறுமுகம் சோமராயர், மூன்றாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சோழமுத்து ஐயனார் சிவகங்கை கோகுல் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன், நான்காவதாக சிவராமன் கடை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் கே எஸ் ராமையா நினைவாக. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது நான்காவது ஐந்தாவதாக பாலசுந்தரம். அவன் சரவணன் ரெண்டு ஆனந்தம் வந்து அவங்களுக்கு முத்தலாபுரம். முதலாவதாக முத்தலாபுரம், தேனி மாவட்டம் முத்தலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு பச்சை கொடிக்கு முன்னாடியே நம்ம கார் திருப்பிடணும். அண்ணே நீங்க கொஞ்சம் போங்க, நல்லா இருக்கு போங்க. அப்புறம் ஆள் கேளுங்கிறது ராகேஷ் வந்தா போதும், கொடி கட்ட வேண்டிய மற்ற வண்டியில போங்க. ஒத்துழைப்பு தாங்க, பைக் ஒத்துழைப்பு தாங்க. பந்தயம் சிறப்பா மாடு நிறைய சேர்ந்துருக்கு. இவ்வளவு பந்தயம் இருந்து நம்ம தான் ஒத்துழைப்பா நல்லா நடத்தணும், நடத்துங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் தேனி மாவட்டம் முத்தலாபுரம்.
அண்ணே இது மூணு முன்னாடி விடுங்க போட்டோம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி.
ஆ
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தஞ்சை மாவட்டம்
அவனை போச்சொல்லியா முன்னாடி, அவனை போச்சொல்லியா. வீடியோக்காரன் டெய்லி வீடியோ தான் எடுக்கிறான், நமக்கு தெரியும் சொல்லு.
இளங்காடு ஆறுமுகம் சேதுராயன். நீண்ட நெட்டிய போராட்டம் நடக்கிறது. தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கார் போட்டு வீடியோ ஏறிக்க. அந்த நம்பட்டி ஏரியா, நம்பட்டி ஏரியா போட்டா நம்பட்டி.
இந்த மூணு மாடை விடுண்ணே, இந்த மூணு மாடை விடுண்ணே, விடுண்ணே.
அந்த நம்பட்டி எப்படி போவா? கடவுளே அண்ணே, எடுங்கண்ணே எடுங்கண்ணே.
இதை விடு, இதை விடுண்ணே, அண்ணே இதை விடு. அது முன்னாடி வருது, கேப் ஆச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
ஆ
இங்க வாயா, பைக்க வரியா இறங்கி கம்பரத்து காட்டியாலேடா. ஏய் பாருங்க மாப்ள, வாயா முன்னாடி பைக்க பாரியா, வேண்டாம் ஒரு விரட்டு. என்ன மாப்ள ஒன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்புறம் என்ன இருக்கு? ஆயிரம் பிரயோஜனம் முடியல, அப்புறம் எதுக்கு? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் முப்பலாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு. தம்பி ஓரளவுக்கு தெளிவா கேட்கிறார்.
ஏ மாடுண்ணே, காய் மாடு வந்துருச்சுண்ணே. போட்டுவா?
வேற மாடு வரல.
இல்லை இல்லை.
ஏய் வண்டி வண்டி வண்டி. ஏய் மாறா.
ஏ கார்த்தினா பைக்கியா, பைக்கியா கார்த்தினா பைக்கியா. அப்படியே முன்னாடியே போட்டேன். இல்லை முன்னாடி போனால் வெயிலா இருக்கு. எங்களுக்கு தெரியுங்கண்ணா, ஏன்னா படுத்துறீங்க நீங்க?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு முத்தலாபுரம் தேனி மாவட்டம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஆலம் தள்ளி
ரோடு பள்ளம் மேடா இருக்கும், ஓவரா ஆடுது கேமரா. முத மாடு போயிருச்சானே. பாலம் இருக்காமியா, பாலம் மாட்டை கிட்ட சேருங்க. பாலம் பாலம் சாலு சாலியா. முத மாடு போனே வருது. இருடா, எடுத்தாலும் போட மாட்டானே.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ராஜேஷ் ஏன் இந்த நேரமா இருந்தாலும் மாடு ஆரம்பிக்கும்.
அண்ணா இங்க பாருண்ணே.
அது மாதிரி இப்ப அந்த வெயிலுக்கு அந்த மாடு அப்படி வரும். இந்த இடமே அங்கே தேனியில கொண்டு ஆரம்பிக்குது. அது அந்த வெயில கண்டவுடனே அந்த சவாரி அப்படியே இருக்கும்.
என்ன இதையாவது போடுவியா என்ன? நீ பாப்போம், நீ பாப்போம்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சுருளிப்பட்டி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு முத்தலாபுரம்.
கோயிலூர் எடுத்தே போடல.
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம். கேகேப்பட்டி ஆனந்தனா ராஜகுமாரா சூர்யாவா? இந்த ரெண்டு மாடு தனியா வருதுனே. அந்த மூணாவது மாடு போட்டா கண்ணுக்கு தெரியுது யார் வருதுன்னு பாரு. அது இன்னும் முழுசா தெரியல. காரி மாடு ரெண்டு உள்ள வந்து நுழையுது. பாப்போம், கிட்டத்துல வரட்டும். ஆமா, இப்போ விட்டா மாப்பிள்ள சொல்லப்படாது, தப்பா போயிடும். கிட்டத்துல வரட்டும். அடுத்து கொடியை நெருக்கிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை திருப்பணுமோ திருப்பிக்க இடம் பார்த்து டிரைவர் என்ன அம்மையாண்டி வந்துட்டு எங்களே திருப்பிடுறேன், எங்களே திருப்பி கொடியை நெருக்கிட்டோம்யா. இல்ல அடுத்த இடத்துல எங்கேயாவது பார்த்து திருப்பிக்க. கொடி வந்துட்டா, கொடி வந்துட்டான். முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம். நல்லா உள்ள போயிட்டு ரிவர்ஸ் வரணும். உள்ள போகணும், நல்லா உள்ள போகணும். உள்ள போயிட்டு வாயா, ரிவர்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கடா, காருக்காரன் கத்துறாங்க பாரு. கொடியெல்லாம் வாங்குங்க, 10 10 கொடி வாங்குங்க டக்குன்னு. ஆ ஏ வண்டி வண்டி மாட்டிக்கிச்சியா வண்டி. சக்கரை சக்கரை விடா, சக்கரை போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஏ கொடி வாங்கி கொடுங்க. அட என்னங்கடா எப்படி பண்ணிட்டியா?
ஏ சக்கரை சக்கரை மாட்ட போறா. சக்கரை சக்கரை இந்த மாட்டி வச்சுரா. சக்கரை மாட்டி வச்சுரா. ஏ சக்கரை கீழே விழுந்துட்டாரியா? ஏ விழுந்துட்டாரியா? ஓ வாடா போவா. வந்துட்டே வந்துட்டே. போ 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 போ. மெதுவா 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 சாமி மெதுவா. ஏ ஆள் மாட்டிக்கிட்டாரியா? தூக்குங்க அவரா. அட தூக்குங்க, ஏ தூக்குங்க அவரா. போனே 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 கிட்டத்தட்ட போனே.
ஏய் ஏய் ஏய்
ஏ அமுதா, ஏ
அமுதம் ஏய் ஏய் பார்த்துப்பா. பக்கத்துக்க மாட்டிட்டாப்புல போல என்ன மாடு அதான் போயிடும்.
போட்டோம் போட்டோம் போட்டோம். விஜய் அண்ணே ஓட்டு ஓட்டு.
நீ கையை விடலாமா? கவனம் தேவை.
ஆ போட்டோம் போட்டோம் போட்டோம்.
உள்ள போகணும். ஏன் உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ கொடி வாங்குற இடத்துல கேமராக்காரனே ஓரமா போங்க.
அப்புறம் மூணாவது
ஆ
ஏன்பா மூணாவது மாடு ரெண்டு மாடு தனியாக போயிடுச்சா?
ஆ
தேனி மாவட்டம்.
பாலம் ஆனந்த தனித்தனியாத்த வாரிய பாலம் கவனமா கைத்தா வச்சுக்க. சூர்யா வண்டியில ஏறா பாலம்டா. சூர்யா வண்டியில இருக்கிறா பாலம் பாலம். முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, சிவகங்கை மாவட்டம் இணைத்து போகை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே சேர்ந்த ஆனந்தன் மூத்த சாரதி. மேலாட்ட தேனி மாவட்டம் அல்லுகிறது. முத்தான 3 வரிசைகளுக்கும் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, முத்தலாபுரம், கம்பம் 3 பரிசுமே தேனி மாவட்டம் தான். முதலாவதாக சுருளிப்பட்டி சிவகங்கை, இரண்டாவதாக முத்தலாபுரம், மூன்றாவதாக கம்பம் பாவுக்கண்ண. இனிமே மாறுறாரு பார்ப்போம்.
மூணு மாடுமே கேப்பு.
பங்காரு ரொம்ப ஆர்வமா இருக்கிற மாடு வாங்க சொல்ற நம்ம பேருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி. சுருளிப்பட்டி சிவகங்கை மாவட்டம் கோகுல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சார்ந்த ஆனந்தன். நல்லா விளைவிக்கப்ப மீன் பொட்டிக்கார தம்பி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் முத்தலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். இந்த விஎச்எம் குடோல தாண்டிட்டோமா? விஎச்எம் குடோலுக்கிட்ட போய் நிப்பாட்டிக்கு இந்த ஆனந்தனை விட்டுரு.
என்ன ஆஃப் ஆயிருச்சு? ஆஃப் ஆயிருச்சு டிஸ்பிளே.
வண்டியை விட்டு அந்த மாடு போகாத, நல்லா இருப்போம்.
சரி, ரெண்டாவது மாட்டை எடுத்துருவோமா? இதை எடுத்துருவோம்.
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம்.
தொலாசு இருக்குல்ல, அதை எடுத்துருவோம்.
ரெண்டு தான் நல்லா தெரியுது. மற்ற மாடெல்லாம் எட்டத்துல வருது.
இதை போட்டோம்.
முத மாட்டை விட்டுருவோம்னா மைக்கு இல்லைன்னா அது போகாதுங்கிறாரு. ஏன் நம்ம வேற அதை
இதை விட்டுரு, இதை விட்டுரு, போட்டோம். அண்ணே
சார் சார் போய்கிட்டே இருக்கல. ஏகேபட்டி ஆனந்தா முத்தான முதல் பரிசு தேனி மாவட்டத்தில் கொண்டு வர தஞ்சாவூர் மாவட்டத்தில் வாங்க.
போச்சு. தினேஷ் ஃபோன் அடிக்கிறாரு. கேளு கேளு கேளு. பாஸ்வேர்டு 131 312 2. கேளுண்ணே, பாஸ்வேர்டு கேளுண்ணே. ஆ 312 2
111 213
இருண்ணே இருண்ணே. 312 211.
13.
213 31 213. இல்லை, ஏதோ கேட்குதுண்ணே. லைவ் தெரியுதான்னு பாருண்ணே. ஆ ஓடுது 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 ஓடுதுண்ணே ஓடுதுண்ணே. அது பாஸ்வேர்டு என்ன தெரியல, ஆஃப் ஆயிருச்சு டிஸ்பிளே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. பைக்கு போச்சு, பைக்கு.
இரண்டாவதாக கேட்கப்பட்ட தெய்வம் எல்லாமே தேனி மாவட்டம். போட்டு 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 தெய்வமே.
பின்னாடி நாலாவது மாட்டை போய் கட்டிடுமா?
தெய்வம் யாருக்கு ஓட்டுறிய சொல்லி விடுங்களேன்.
கம்பம் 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 கம்பம்
பால்கடலுக்கா? அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே வந்து மாட்டை பார்த்துட்டே சொல்லிட்டே இருந்தாலும் தெளிவு பண்ணிக்கிறேன்.
கம்பமா கம்பம்.
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பால்கல்லு, மூன்றாவதாக முத்தலாபுரம் ராஜ்குமார். நீ மூணு பரிசுமே தேனி மாவட்டத்துக்கு. அல்றா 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 அல்றா, மூணு தேனி.
அடியாது
முதலாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சிவகங்கை கோகுல் முன்னாடி போயிருக்கிற மைக் வண்டிக்கு முன்னாடி அதை ஓட்டுகிற சாரதி கேகேப்பட்டி ஆனந்த.
அண்ணே. நாலாவது மாட்டை கட்டிட்டு வரண்ணே.
போ கார் போ.
நாலாவது மாட்டை கட்டிட்டு
இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக பாரமாமா வணக்கமாமா மேடைக்கு வந்துட்டு வாங்க. பாரமாமா தானே
அண்ணே, நாலாவது மாட்டை கட்டு போவோம். மெதுவாக போட்டோம், கொஞ்சம் தூரம் காட்டிட்டு போவோம். நீ முதல்ல போய் சொல்கிற. ஆ காட்டியிருக்கேன். வெளியே வந்துருச்சா? சரி போட்டோம் போட்டோம் போட்டோம், முதல் மாடு போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆ காட்டிடுவோம். பறக்கிறாரே அவன் மனுஷன். வெளியே வந்துருச்சா?
மூன்றாவதாக வருகிறது தேனி மாவட்டம் முத்தலாபுரம். முதல் சாரதி ஆனந்த, இரண்டாவது சாரதி தெய்வம், மூணாவது சாரதி ராஜகுமார். மூன்றுமே தேனி மாவட்டம். முத்தான மூன்று பரிசுகளையும் தேனி மாவட்டம் பெறுகிறது. முதலாவதாக சுருளிப்பட்டியான மூன்று பரிசுகளையும் தேனி மாவட்டமே பெறுகிறது. முதலாவது சுருளிப்பட்டி, இரண்டாவது கம்பம், மூணாவது முத்தலாபுரம். மைக் வண்டிக்கு முன்னாடி போன பாருங்க. முதலாவது தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சிவகங்கை கோகுல். இரண்டாவதாக இதோ வருகிறது தேனி மாவட்டம் கம்பம் பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் போடு கேட்கப்பட்டி தெய்வம். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாவட்டம் தேனி மாவட்டம் முத்தலாபுரம்.
தல லைட்டா லைட்டா
மூன்று முத்தான பரிசுகளையும் தேனி மாவட்டமே பெறுகிறது. நடைபெறுகிற கரிஞ்சா மாட்டில் மூன்று பரிசையும் தேனி மாவட்டம்.
தல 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 ஏய் விளைச்சுடா.
முதலாவதாக சுருளிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக முத்தலாபுரம். முத்தான மூன்று பரிசுகளும் தேனி மாவட்டம்.
ஏய் லைட்டா வாடா.
முத்தான மூன்று பரிசு.
ஐயா சும்மா இந்த கொடி எங்கள்ட்ட இது பண்றோம்.